யா தேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மராதி பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி மேனியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணை திருவருளும் குருவருளும் துணை நிற்க இன்றைய தினம் சென்னை கோயம்பேடு ஸ்ரீ குசலபுரீஸ்வர சுவாமி சன்னிதானத்திற்கு அருகாமையிலே அமர்ந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருக்கல்யாண வைபவத்தை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றோம். காலையிலிருந்து அற்புதமான நிகழ்வுகள், சிறப்பான யாகங்கள் எல்லாம் செய்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்து தம்பதி பூஜை, கன்னியா பூஜை, சுவாசனை பூஜைகள் எல்லாம் செய்து இப்பொழுது ஏராளமான தாய்மார்கள் அமர்ந்து குத்துவிளக்கு பூஜை செய்து நிறைவு செய்து கொண்டிருக்கின்ற காட்சியை கண்டு மகிழ்கின்றோம். இந்த தருணத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருக்கல்யாண வைபவம் இங்கு நிகழ இருக்கின்றது. ஒருவருடைய அவதாரம், அவர் பிறந்ததனாலே இந்த நாடு அடைந்த நலன், இதை கருத்திலே கொண்டுதான் அவரை நாம் ஒவ்வொரு ஆண்டும் வழிபாடு செய்கின்றோம். நம்மை பெற்றவர்களுக்கு, இந்த உலகத்திற்கு நம்மை தந்தவர்களுக்கு ஆண்டுதோறும் அவர்கள் சிவனடி சேர்ந்த நாளிலே அவர்கள் நினைவாக சத்காரியங்களை எல்லாம் செய்கின்றோம். அவர்கள் இந்த உடலை தந்திருக்கின்றார்கள், அதற்காக. அதுபோல எத்தனையோ மகான்கள் நம்முடைய இந்த பூமியிலே அவதரித்திருக்கின்றார்கள். அவர்கள் வழிகாட்டவில்லை என்றால் நமக்கு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நல்ல வழி தெரியாது.
இன்றைக்கு ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அவதரித்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஏழாம் நூற்றாண்டு. அதற்கு முன்பாக ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஞானசம்பந்த பெருமானும் திருநாவுக்கரச பெருமானும் அவதரித்தார்கள். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரலாறு, தமிழ்நாட்டினுடைய வரலாறை எடுத்துக்கொண்டால் ஆங்கிலேயர் ஆட்சி நடந்திருக்கின்றது. அதுதான் நீண்ட ஆட்சி, இருநூறு ஆண்டுகள் சற்றேறக்குறைய அவர்கள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். ஆங்கில மொழி இங்கு புகுந்தது. எத்தனையோ மொழிகள், எத்தனையோ கலாச்சாரங்கள், எத்தனையோ கட்டாய மதமாற்றங்கள் நடந்தாலும் கூட எல்லாவற்றையும் தாண்டி இன்று தமிழும் சைவமும் வைணவமும் தமிழர் கலாச்சாரமும் இன்று தமிழகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசகர் மற்றும் ஆழ்வார்கள் அவதரித்ததாலேதான் நடந்தது. இல்லையென்றால் இதை யாராலும் காப்பாற்றி இருக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ வருடம் நம்முடைய வரலாறு பல ஆயிரம் ஆண்டு வரலாறு, நம்முடைய தமிழர் கலாச்சார வரலாறு என்பது எவ்வளவோ இடைச்செருகல்கள், மதமாற்றங்கள். இந்த மதமாற்றம் மேலை நாட்டு நாகரிக மோகம், அதனாலதானே இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல குழந்தைகள்லாம் கண்ணா புண்ணான ட்ரெஸ் போட்டுக்கிறது, வந்து நம்முடைய தமிழர் கலாச்சாரத்தை விரும்ப மாட்டேங்கிறா, பொட்டு வச்சுக்கிறதுக்கு விரும்பல, பூ வச்சுக்கிறதுக்கு விரும்பல, இதெல்லாம் வந்து ஃபேஷன், நாகரிகம், இதெல்லாம் வச்சுன்னு போனா நம்மளை எல்லாரும் கிண்டல் பண்றா அப்படின்னு எல்லாம் சில பள்ளிக்கூடங்கள்ல இந்த சமய சின்னங்கள்லாம் அணிந்து வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த பள்ளிக்கூடத்துல ஆங்கில பாடம் நல்லா நடக்கிறதுன்னு குழந்தைய கொண்டு போய் அங்க சேர்க்கிறாங்க. நான் இதுக்கு மேல நான் ரொம்ப விரிவா சொல்ல விரும்புறேன். அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தைகளுக்கு சின்ன வயசுலயே, நம்ம சின்ன வயசுல நம்ம என்ன சொல்லி தரணும், நீ விபூதி இட்டுக்கோ, குங்குமம் பூசு, குங்குமம் வச்சுக்கோ, நெத்தி தலையில பூ வச்சுக்கோ, மஞ்சள் தேய்ச்சி குளி, ஆஹ் வைஷ்ணவானா திருமணம் இட்டுக்கோ, இதெல்லாம் சொல்லி சொல்லி நாம பெரியவர்கள் செய்யறத பார்த்து அந்த குழந்தைகள் அப்படியே வரணும். இதையெல்லாம் வரவிடாம இந்த இடையில இவ்வளவு கஷ்டங்கள் பாருங்க. இப்ப இந்த கல்யாண மண்டபத்துக்கு நாம வரணும்னா நுங்கம்பாக்கத்துல இருந்து கோயம்பேடு வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுது. ஏன்னா இடையில அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு டிராபிக், அவ்வளவு கூட்டம், எல்லாத்தையும் கடந்து இந்த நிகழ்ச்சியில நாம வந்து கலந்துக்கிறோம். அதுபோல நம்முடைய வரலாறு என்பது ஒரு நீண்ட கால வரலாற்றுல இடையில எவ்வளவோ டிராபிக் ஜாம் வந்திருக்கு, எவ்வளவோ ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்கு நம்முடைய தமிழர் வரலாறு வந்த பொழுது.
மற்றைய மதத்தினர் நம்முடைய தமிழகத்தை ஆண்ட பொழுது கட்டாய மதமாற்றம் நடந்தது. எல்லாரும் எங்க மதத்துக்கு மாறுங்க, தமிழை பேசாதீங்க, உங்க சாமியை கும்பிடாதீங்கன்னு நம்மளை மிரட்டி இருக்கிறார்கள். அப்ப நாம பயப்படலை. யாரோ சில பெரியவர்கள், யாரோ சில மகான்கள் அப்ப இருந்து நமக்கு தைரியம் கொடுத்து நம்ம தமிழை காப்பாற்றணும், நம்முடைய சைவ சமயத்தை காப்பாற்றணும், நம்முடைய கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டேன். இன்றைக்கு ஒரு ஆயிரம் பேர் சற்றேறக்குறைய இந்த மண்டபத்தில் கூடியிருக்கிறோம். எல்லோரும் ஆண்கள் வேட்டி துண்டோட, பெண்கள் மடிசார் புடவையோட இந்த இடத்துல அமர்ந்து இந்த கைலாய வாத்தியம், நாதஸ்வர வாத்தியம், இந்த குத்துவிளக்கு பூஜை, திருக்கல்யாணம், இது போன்ற வைபவங்கள் இங்க நிகழ்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் பல தியாகிகள், பல ஆச்சாரியர்கள் செய்த தியாகம் தான் அதற்கு காரணம். இந்த இதுதான் நம்முடைய வழி என்று நமக்கு சொன்னவர்கள். நீ வேற எதற்கண்டும் பயப்படாத. ஞானசம்பந்தர் மதுரைக்கு போற, மதுரையில இப்ப சைவம் அழிந்து போய் கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை, சமணர்கள் தலைதூக்கி இருந்தாங்க. அப்ப விபூதி பூசக்கூடாது, சிவன் கோயிலுக்கு போகக்கூடாது. சமணர்கள் அந்த ஆட்சி பீடத்துல இருந்த மன்னனையே மாற்றி விட்டார்கள். அவங்களை கண்டு மன்னனே பயந்து அவன் விபூதி பூச மாட்டேங்கிறான். விபூதி பூசினவங்களை பார்த்தா சமணர்கள் கண்டு முட்டு கேட்டு முட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த விபூதி பூசினவங்களை பார்த்தா போய் அவங்க உடனே குளிப்பாங்க. சிவசிவாங்கிற சப்தத்தை கேட்டா போய் குளிப்பாங்க. அப்படி வந்து சைவத்திற்கு ஒரு நெருக்கடியான சூழல்ல நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பரமாச்சாரியார் மதுரைக்கு செல்கின்றார். அப்பதான் அங்க போய் வந்து அந்த சமணர்களோட வாது செய்து மதுரையிலே சைவத்தையும் தமிழையும் சற்றேறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மீண்டும் மறுமலர்ச்சி செய்தவர் நம்முடைய தமிழ் சீர்காழியிலே பிறந்த ஞானசம்பந்த பெருமான். அவர் இல்லைன்னா இன்னைக்கு சைவம் இருந்திருக்காது. இன்னைக்கு வேதம் வேண்டாம், ஆகமம் வேண்டாம், தமிழ்ல பூஜை பண்ணலாம், என்னென்னமோ சொல்றாங்க. அன்னைக்கு இருந்த நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் ஆச்சாரியார் இதையெல்லாம் சொல்லலை. இவங்களுக்கு முன்பாக நம்முடைய கலாச்சாரம் என்று ஒன்று இருக்கின்றது. சிவபெருமான் வேதங்களை அருளி செய்திருக்கிறார், ஆகமங்களை அருளி செய்திருக்கிறார். வைணவத்திலே வைகானச ஆகமம் இருக்கிறது, பாஞ்சராத்திர ஆகமம் இருக்கிறது. அந்த வழியிலே நின்று கோயில் பூஜைகளை செய்ய வேண்டும், கோவில் வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று அந்த மூன்று திருமுறைகளின் வாயிலாக ஞானசம்பந்த பெருமான் நமக்கு அருளி செய்தார்.
அதை யார் சொல்லுவா? அந்த காலத்துல எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. இப்ப எத்தனையோ விஷயங்களை சொல்றதுக்கு பயந்து பயந்து தானே தப்புகள் நிறைய நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு வெளி உலகத்துல. புரியுதா உங்களுக்கு? எதிர்த்து கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா தப்பு செய்யறவன் திருந்த மாட்டான். இப்ப எதிர்த்து கேட்கிறவங்களுக்கு ஒரு பயம், நமக்கு இதனால ஏதாவது இடையூறு வருமோங்கிற பயம் எல்லாத்தையும் இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த பயம் என்ன ஆகுதுன்னா தப்பு செய்யறவங்களுக்கு பலமாக ஆயிடுது. அவ நிறைய தப்பு செய்ய ஆரம்பிச்சிடுது, அவளுக்கு துணிச்சல் நிறைய வந்துடுது. எது நடந்தாலும் பரவாயில்லைன்னு தியாகத்துக்கு துணியணும். இந்த தியாகத்துக்கு துணிந்து தவறுகளை தட்டி கேட்டால்தான் ஒரு சமுதாயம் உருப்படும். இல்லாவிட்டால் இன்றைக்கு இந்த தவறுகள் தான் நீடித்துக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஞானசம்பந்தர் மதுரைக்கு போறார், சைவத்தை மறுபடியும் நிலைநாட்டணுங்கிறதுக்காக போறார். அவர் தங்கி இருந்த மாளிகைக்கு தீ வைக்கிறாங்க. அவரை தீ எரிச்சு கொல்லணும்னு அந்த சமணர்கள் அவர் தங்கி இருந்த மாளிகைக்கு தீ மூட்டுறாங்க. ஞானசம்பந்தர் அதை பொறுத்துட்டார். அவர் பயந்தார். எதுக்கு பயந்தார்? என்ன வந்து இந்த நெருப்பு ஒண்ணும் பண்ணாது, ஆனா என்ன நம்பி வந்திருக்கிறாங்கல்ல அடியார்கள், இத்தனை பேர் என் கூட தங்கி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதுவும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொக்கநாத சுவாமி கிட்ட வேண்டிக்கிறார். அப்பதான் அவருக்கு பிரத்தியாருக்கு இடையூறு செய்வது நம்முடைய அடியார்களுடைய இலக்கணம் கிடையாது. இருந்தாலும் ஞானசம்பந்தர் வேற வழி இல்லை. இந்த மாளிகைக்கு நெருப்பு வைக்கிறதுக்கு காரணம் சமணர்கள். இந்த சமணர்கள் இந்த தப்பு பண்றதுக்கு காரணம் இங்க நடக்கின்ற அரசாட்சி. எனவே இந்த ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு மூல காரணம் யாருன்னா இந்த நாட்டை ஆளுகின்ற அரசன். எனவே அவர் என்ன சொன்னார்? எனக்கு வைத்த இந்த தீயானது பையவே சென்று பாண்டியர்க்காகவே அப்படின்னு சாபம் விட்டார். இது இந்த பாண்டிய மன்னனை தாக்கட்டும் அப்படின்ட்டு விட்டார். இந்த நெருப்பு அப்படியே அவனுக்கு போய் சூளை நோயாக மாறியது, கடும் சுர நோயாக மாறியது. ஞானசம்பந்த பெருமான் போய் விபூதி பூசிதான் அந்த ஜுரம் குறைஞ்சது. அதுலதான் மன்னன் மனம் மாறி இங்க மீண்டும் அந்த மதுரையிலே சைவமும் தமிழும் தழைக்க செய்தான். அதுபோல நாவுக்கரச பெருமான் எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கிக் கொண்டார். அவர் வந்து சுண்ணாம்பு காலவாயில போட்டார் பல்லவராஜா. இங்க பாண்டிய மன்னர் ஞானசம்பந்தரை கஷ்டப்படுத்தினார். இங்க பல்லவ அரசன் அவன் என்ன பண்றான், நாவுக்கரசரை சுண்ணாம்பு காலவாயில போடுறான். அவர் அங்க போய் உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்து பாடுற மாதிரி பாடிக்கிட்டு இருக்கிறார். என்ன மாசில் வீணையும் நல்ல வீணை சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு, நல்ல குளிர்ச்சியா இருக்கு, வண்டுகள் ரீங்காரம் என்ற சத்தம் கேட்கறது இல்ல. கல்லை கட்டி கடல்ல போட்டான். தட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நட்டுணையாவது நான் நாதன் நாமம் நமச்சிவாயவே என்ற ஒரு பாட அந்த கல் அப்படியே நடக்கிறது. எவ்வளவு துணிச்சல் இருந்து நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம கார்ல போற போது ஒருத்தன் கல்லை விட்டு எறிவேன்னு போன் பண்ணாலே நம்ம பயப்படுறோம், நம்ம ஏன் அவனை பத்தி பேசிட்டு அப்படின்ட்டு. ஒரு மிகப்பெரிய அரசாங்கத்தை எதிர்த்து போராடி நம்முடைய தமிழை காப்பாற்றியவர்கள் ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரச பெருமானும். அவர்களுக்குத்தான் குரு பூஜை செய்யணும். அதற்காகத்தான் இன்றைக்கு ஆடி சுவாதி நாளிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நாம் குரு பூஜை செய்து கொண்டிருக்கின்றோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானிடத்திலே அணுக்க தொண்டராக இருந்தார். சுவாமிக்கு ஒரு நாளைக்கு சாமி அம்பாள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்பாள் சொன்னா, நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் இந்த ஜடாமுடியை கட்டிக்கிட்டாலே நீங்க இப்ப நம்ம வேலையை சொல்லுவா, என்ன எப்ப பார்த்தாலும் வேஷ்டியும் துண்டையும் போட்டாலும் கிழக்க குடும்பம் வச்சுட்டு விபூதி வச்சுட்டு ஒரு நாளைக்கு தான் பேண்ட் சட்டையை போட்டு கொஞ்சம் அப்படி இதுவா வாங்கலாம் அப்படின்னு கேட்கிற மாதிரி அம்பாள் கேட்டார். அப்படி சுந்தர சுந்தரனா அழகா வாங்கலாம் சுவாமி ஒரு நாளைக்காவது அப்படின்னா, அதுக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி போய் நல்ல பட்டு பீதாம்பரம் கட்டிக்கிட்டு நிறைய அந்த உடம்புல இருந்த பாம்பெல்லாம் எடுத்து போட்டுட்டு தங்க ஆபரணங்கள் எல்லாம் எடுத்து அணிஞ்சு தங்க பூணூல் போட்டுட்டு கிரீடம் வச்சுட்டு அப்படி ரொம்ப அழகா சுந்தரனாக வந்து அவர் அம்பாளுக்கு காட்சி கொடுத்தார். இப்ப என்ன உடனே போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போட்டுருவோம், என்ன இந்த ப்ரொஃபைல் பிக்சரா வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். அப்ப அந்த வசதியெல்லாம் கிடையாது. ஆனா சுவாமி கிட்ட அந்த ஆற்றல் இருந்தது. அம்பாளுடைய சுந்தரனாக அழகாக வந்த அந்த சுவாமியினுடைய அழகை பார்த்து அதிசயித்து பிரமிச்சு போய் நிற்கிற பொழுது சாமி என்ன பண்ணார், கண்ணாடியை பார்த்த தன்னுடைய உருவத்தை பார்த்து அவருக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அழகுன்னா சுந்தரம், கண்ணாடியில தெரிஞ்ச அந்த அழக சுந்தரா வெளியில வா அப்படின்னார். அந்த அழகு பிம்பம் அப்படியே வெளியில வந்தது. அதை தனக்கு அணுக்க தொண்டராக வைத்துக் கொண்டார். அவருக்கு வந்து பூஜைக்கு பில்லம் எடுத்து வைக்கிறது, குளிக்கிறதுக்கு வஸ்திரம் எடுத்து வைக்கிறது, திருமஞ்சன நீர் எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு அணு செய்பவர்களுக்கு அணுக்க தொண்டர். இந்த வார்த்தையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தமிழ்ல இருக்கிற அருமையான சொற்கள். அணுக்க தொண்டராக இருந்தார். அதே மாதிரி அம்பாள்கிட்ட ரெண்டு பெண்கள், அனிந்திதை கமலினி, இதெல்லாம் கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த அம்பாளுக்கு பணி செய்கிற இரண்டு அழகான பெண்கள். இது தினந்தோறும் அவர்கள் தோட்டத்துக்கு செல்வாங்க, பூ பறிப்பாங்க. இது வந்து காலங்காலமா நடந்துருக்கிற ஒரு விஷயம். ஆனா ஒரு நாள் ஒரு இன்சிடென்ட் ஒண்ணு நடக்குது. அவங்க அந்த பெண்ணுங்க ரெண்டு பேரும் பூ பறிக்க வர நேரத்துக்கு இந்த சுந்தரரும் அந்த பூ பறிக்க போற தோட்டத்துக்கு.
அன்னைக்கு அந்த பெண்களை பார்த்து இவருக்கு மனசுல ஒரு ஆசை வருது, இந்த பெண்களை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த பெண்களுக்கும் இந்த சுந்தரரை பார்த்து ஒரு ஆசை வருது, ரொம்ப அழகா இருக்காரு, இவரை கல்யாணம் பண்ணிட்டா என்ன அப்படின்னு. கைலாயத்துல இந்த கல்யாணம், காதல், கத்திரிக்காய் இதுக்கெல்லாம் இடம் கிடையாது. எல்லாவற்றையும் விட்ட பிறகுதான் நம்ம அங்க போறோம், கைலாசத்துக்கு போறோம். சுந்தரர் திரும்பி சுவாமி இருக்கிற இடத்துக்கு வர, அவரை பார்த்த உடனே சுவாமிக்கு தெரிஞ்சிருச்சு, இவன் ஏதோ மனசுல ஒரு சின்ன கலக்கம் இருக்கு, இவன் எங்கேயோ தடுமாறிட்டு வந்திருக்கான். அம்மா கண்டுபிடிச்சிருவார். இல்ல பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்பொழுது வாத்தியாட்ட அடி வாங்கியிருந்தா அவன் முகம் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த பிராக்டிஸ் ரிப்போர்ட் ஏதாவது தப்பா வந்திருந்ததுன்னா அவன் ஒரு மாதிரி பயந்துட்டு வருவான். ஏண்டா நீங்க ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அம்மா கேட்பாங்க. இந்த மாதிரி சுவாமி கேட்கிறாரு, சுந்தரா என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு. ஒண்ணும் இல்லை சுவாமி அப்படின்னா. சொல்லுப்பா, பொண்ணுங்க வந்தாராங்க பாத்தியா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கா அப்படின்னு கேட்கிறார் சுவாமி. இவருக்கு பதறி போயிட்டாரு. இது எதனால நடந்தது? நல்லா இந்த இடத்துல நாம யோசனை பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம்ங்கிற ஒரு துணிச்சல்ல என்னென்னமோ கேள்வி கேட்கிறாங்க. என்ன சுவாமி கிட்ட இருக்கிற பொழுது எப்படி இவருக்கு அந்த பெண்ணாசை வந்தது அப்படின்னு கேட்கிறாங்க. இது சுவாமியினுடைய திருவிளையாடல். சுவாமிக்கு சிவபெருமானுக்கு இந்த தமிழகத்துல எத்தனையோ பேர் எவ்வளவோ தியாகம் பண்ணி நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து சந்தனம் அரைச்சு கோயிலுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. சந்தன கட்டையே இல்லை அவருக்கு. கையால அரைச்சு சந்தனம் கொடுத்தார் சுவாமிக்கு. இந்த முழங்கைய அரைச்சு அந்த இதை எடுத்து சுவாமிக்கு சந்தனமா கொடுக்கிறார். திருவாரூர்ல ஒருத்தர் தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எண்ணெய் திரி ஒண்ணுமே இல்லை. இருக்கிற செடியெல்லாம் பொறிச்சு ஏற்றினார், அதுவும் தீர்ந்து போச்சு. தலைமுடியை வச்சு எரிக்கிறார் சுவாமிக்கு தீபமாக இருக்கட்டும். ஒரு திருக்கடையூர்ல குங்குளிக்கலை நாயனார் ஒருத்தர், அவர் என்ன பண்றார், டெய்லி குங்குளியம் போடுவார். குங்குளியம்னா சாம்பிராணி போடுறது சுவாமி. இந்த சாம்பிராணி போட்டு போட்டு அவர்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் போயிடுச்சு. கையில காசே இல்லை. வீட்டுல மனைவி கழுத்துல இருந்த தாலியெல்லாம் வித்து சுவாமிக்கு சாம்பிராணி போடுறார். அப்பேற்பட்ட தியாகியா, இவ்வளவு தியாகிகள் நம்ம கிட்ட இவ்வளவு அன்பா இருக்காரு, இவங்களை ஒரு வரிசைப்படுத்தி இனி இன்னும் ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் கழித்து வரப்போற நம்முடைய தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு லிஸ்ட் அவுட் ஒன்று பண்ணணும். எத்தனை பேர் இந்த மாதிரி உண்மையான தியாகிகளாக உண்மையான சிவனடியார்களாக இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அவர்களை வரிசைப்படுத்தி ஒரு பாட்டு ஒன்று பாடி வைக்கணும் அப்படின்னு யார் முடிவு பண்ணா? சிவபெருமான் முடிவு பண்றார், சங்கல்பம் பண்ணிக்கிட்டார். இதுக்கு யார் சரியான ஆளுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தார். இவனை பார்த்தா இவனுக்கு வேண்டியவனெல்லாம் லிஸ்ட் போட்டு தருவான். இப்ப நம்ம பள்ளிக்கூடத்துல யாருக்கு பரிசு தரணும்னு கேட்டாங்க, அந்த வாத்தியார் அவனுக்கு வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் லிஸ்ட் தருவார். யாருக்காவது ஒரு நல்லது செய்யணும்னாக்கா அவளுக்கு வேண்டியவாளுக்கு அவ ஜாதிக்காரருக்கு தான் செய்வான். இன்னைக்கு அதெல்லாம் நடக்கிறதா?
இந்த ஜாதி பிரச்சனை எல்லாம் இல்லாத ஒருத்தனை, மொழி பிரச்சனை எல்லாம் இல்லாத ஒருத்தனை நாமளே சிருஷ்டி பண்ணுவோம்னு சிருஷ்டி பண்ணினதான் சுந்தரருடைய அவதாரம். நல்லா சொல்றாங்க, ஜாதி பிரச்சனை மொழி பிரச்சனை இல்லாத ஒரு சமுதாயம் எதுன்னா அது குருக்கள் சமுதாயம் தான். கோயிலுக்கு யார் வந்தாலும் எந்த ஜாதிக்காரன் வந்தாலும் அவளுக்கு விபூதி இட்டு விடுறா, குங்குமம் கொடுக்குறாங்க, சங்கல்பம் பண்றாங்க. தனக்குன்னு சங்கல்பம் பண்ணிக்க தெரியாது இவாளுக்கெல்லாம். இதை யார் சிருஷ்டி பண்ணான்னா சுவாமி சுந்தரர் வாயிலாக சிருஷ்டி பண்ணார். அப்படியே அந்த சுந்தரரை அவர் அவரை வச்சு இந்த லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். அந்த லிஸ்ட் அவுட்டுக்கு பேரு திருத்தொண்ட தொகை என்று பெயர். திருத்தொண்ட தொகை என்று பெயர். அதற்காகத்தான் அன்னைக்கு இவரை வந்து தான் கூடயே இருக்க சுந்தரர். இவரை பூலோகத்துக்கு போ, திருவாரூர் போ, திருத்தொண்ட தொகை பாடுனா இவர் சாமியை விட்டுட்டு போக மாட்டார். சில பேரை கஷ்டப்படுத்தி அடிச்சுதான் வெளில அனுப்பணும். வெளியில போய் அவன் காரியம் சாதிக்கணும்னாக்க இங்க சாமி என்ன பண்ணாரு, சுந்தரரை ஒரு தப்பு பண்ண வைக்கிற, இந்த பொண்ணை பார்த்து ஆசைப்பட வைக்கிற இவருதான் சாமி தான் செஞ்சாரு. அந்த பொண்ணுங்க மனசுலயும் காதலை கொடுத்ததும் சுவாமி தான். இப்ப தப்பு பண்ணிட்டான் இல்லையா, அப்ப அவர் சொல்றாரு, நீ பூலோகத்துக்கு போ, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அங்க வந்து பிறக்கும், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்துட்டு வா அப்படிங்கிற. சுவாமி நான் இதுக்காக எப்படி போவேன்னு அழற. இந்த இடத்தை சேக்கிழார் சுவாமிகள் மிக அருமையாக நான் இப்ப சொன்ன அத்தனை விவரங்களையும் சேர்த்து சொல்றேன். மாதவம் செய்த தென்திசை வாழ்த்திட தீரிலா திரு தொண்டை தொகை தர போதுவார் மனம் போகினார் காதல் காதல் மாதர்கள் காட்சியில் கண்ணினார் என்று அந்த காட்சியை மிக அருமையாக விவரிக்கின்றார் சேக்கிழார் சுவாமிகள். மாதவம் செய்த தென்திசை வாழ்த்திட, தென்திசை என்பது இங்கு தமிழ்நாடு. தமிழ்நாடு வாழ வேண்டும் நினைச்ச ஒரே ஆள் ஆதியில சிவபெருமான் தான். நல்லா நினைச்சீங்க, தமிழ்நாடு வாழணும்னு நல்லா நினைச்சவர் சிவபெருமான். மாதவம் செய்த தென்திசை வாழ்த்திட தீதிலா திரு தொண்டத்தொகை தர, அந்த தீதி இல்லாத திருத்தொண்ட தொகை என்ற அந்த ஒரு திருவார்த்தை, அந்த தீதியில்லாத என்ற ஒரு அடைவு எதனால வந்ததுன்னா, இதுல ஜாதி பிரச்சனையே கிடையாது. தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியே, தில்லை வாழ் சிதம்பரத்தில் நடராஜ பெருமானை பூஜை செய்கின்ற தீட்சிதர்களுக்கு அடியார்க்கும் அடியே அப்படின்னு சிவபெருமான் அடியெடுத்து கொடுக்கிறார்.
அடுத்த வரியில சுந்தரம சுவாமி இரண்டாவது வரியில சுந்தரர் பாடுறார், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியே. அங்க அர்ச்சகர்களை சொன்னார் சுவாமி, இங்க அடுத்தது குயவர்களை சொல்றார். ஜாதி பிரச்சனையே கிடையாது, எல்லா ஜாதிக்காரர்களும் நிறைந்த ஒரு வரிசைதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அதிலே மந்தனார்கள் இருக்கின்றார்கள், சிவாச்சாரியார்கள் இருக்கின்றார்கள், ஹரிஜனர்கள் இருக்கின்றார்கள், பிராமணர்கள் இருக்கின்றார்கள், அரசர்கள் இருக்கின்றார்கள், வணிகர்கள் இருக்கின்றார்கள், எல்லா வர்ணத்தவர்களும் இருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் அடியாருக்கும் அடியன், அவர்களுடைய அடியவர்களுக்கு நான் அடியவன் என்று சொல்லி சுந்தரம் சுவாமிகள் பாடுகின்ற அந்த ஒரு அற்புத காட்சி திருவாரூரிலே நடக்க செய்ய வேண்டும். அதற்காகத்தான் அன்று அவர்கள் காதல் பண்ணினார்கள், காதலிலே விழுந்தார்கள் என்ற ஒரு செய்தியை சேக்கிழார் சுவாமிகள் சொல்லுகின்றார். பின்னால வந்தார், திருநாவலூர்ல பிறந்தார். அப்புறம் அவருக்கு எங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடாது. அப்ப அவர் எந்த பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிறதா வரல, இது அட்ரஸ் மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சாமியே வந்து தடுத்தாட்கொண்டு அவருக்கு தேவாரம் பாடுவதற்கு அடியெடுத்து கொடுக்கிறார். கல்யாணத்தை தடுத்த போது சுந்தரர் வந்து கோபமா அவரை பைத்தியமானி அப்படின்னு வைத்தார், பித்தனானி அப்படின்னு வைக்கிறார். அப்புறம் அடுத்த தடுத்தாட்கொண்ட பிறகு நீ செந்தமிழ் பாடுக என்றால் பூமரை வாழும் வாயினார் என்று அவரை செந்தமிழ் பாட சொல்றார். நான் என்ன பாடணும் அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன பித்தன்னு வைத்த இல்லையாப்பா, நீ பித்தன்னே பாட ஆரம்பி அப்படின்னார். அப்பதான் பித்தா பிறை சூடி பெருமானே என்று சுந்தர சுவாமிகள் பாட துவங்குகின்றார். ஏழாம் திருமுறை அவருடைய தேவாரம். அதை தொடர்ந்து பல திருப்பதிகள் பாடி திருவாரூர் செல்கின்றார். அங்க ஏற்கனவே இந்த அம்பாள் இருந்த ரெண்டு சேரி பெண்கள் அணிந்ததே கமலனியில கமலினி திருவாரூர்ல பிறந்த பறவை, பறவை நாச்சியாரே இங்க கல்யாணம் பண்ணிக்கிறார். திரும்பி அங்கேருந்து பல திருத்தலங்களை எல்லாம் தரிசனம் செய்து கொண்டு சென்னைக்கு வர திருவொற்றியூர் வருகின்ற பொழுது அங்க வந்து அணிந்திரை இங்க வந்து சங்கிலி நாச்சியாராக பிறந்திருந்தார். இங்க வந்து அவருக்கு அதெல்லாம் வந்து அதுல நிறைய வேடிக்கை கதைகள்லாம் இருக்கு, பொய் சொல்றார் என்ன இதெல்லாம் செய்து அவருடைய வாழ்க்கையில ஏராளமான அற்புதங்கள், ஏராளமான அதிசய காட்சிகள் எல்லாம் நடந்த ஒரு நன்னார். பிறகு திரு அஞ்சைக்களத்திலே சென்று சேரமான் பெருமாநாயனாரோடு சேர்ந்து இருந்து தவம் செய்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு கைலை செல்ல வேண்டும் என்ற ஆசை வருகின்றது. ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் கூடிய நன்னாள்ல யாருக்கும் கிடைக்காத ஒரு மரியாதை, யாருக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு கைலாசத்துல சுந்தரம் சுவாமிகளுக்கு கிடைத்தது.
அவருக்கு வந்து கைலாயம் போகணும்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நினைக்கிறார். எங்க? கேரளாவில் இருக்கிற திருஅன்னை கரத்துல. உடனே சுவாமிக்கு அந்த நியூஸ் வாட்ஸ்அப் கிடையாது, இமெயில் கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இவர் நினைக்கிறார், சுவாமிக்கு மனசுல இவர் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. திருத்தொண்ட தொகை பாடிட்டார். தான் சொன்ன வேலையை சரியா செஞ்ச பையனுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறோம் இல்லையா, அவனை சந்தோஷப்படுத்துறோம் இல்லையா, அது மாதிரி சிவபெருமானுக்கு சுந்தரர் வந்து தான் சொன்ன வேலையை கச்சிதமா முடிச்சுட்டு வரத்துக்கு தயாராகிட்டான உடனேயும் மேலேருந்து வெள்ளை யானையை அனுப்புறேன். நம்ம இங்க வரோம், இந்த விசேஷத்துக்கு வரோம்னாக்க இவங்க வந்து இங்கேருந்து எனக்கு வந்து ஒரு பென்ஸுக்கார அனுப்புங்க நான் கேட்டா இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒரு பென்ஸுக்கார அனுப்பிச்சாதான் நான் அந்த நிகழ்ச்சிக்கு வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ ரயில்ல வேணாலும் நடந்தே வேணாலும் வந்து விட்டுருவாங்க. ஆனா சுவாமி என்ன பண்ற, அவருக்கு அங்கேருந்து வெள்ளை யானையை அனுப்புற. ஐராவதம் அப்படிங்கிற யானை வந்து இந்திரனுடைய யானை, அதுக்கு ரெண்டு தந்தம் வெள்ளையா இருக்கும். ஐராவணம் என்ற யானை சிவபெருமானுடைய, அது ரெண்டாயிரம் தந்தம், பிரம்மாண்டமான யானை. அதை அனுப்புற, போய் சுந்தரனை அழிச்சுட்டு வா அப்படின்னு யானை வருது. அது வந்து தானனை முன்படைத்தான் என்ற பதிகம் பாடியவாறு சுந்தரம் சுவாமிகள் பரவை நாச்சியாரோடும் சங்கிலி நாச்சியாரோடும் கைலாயத்துக்கு புறப்படுகின்றார். கைலாயத்துல அவரை வந்து வரவேற்கிறதுக்கு யார் யாரெல்லாம் வந்து நிற்கிறாங்களா, இந்திரன், மால், பிரமன். நம்ம ஒரு மினிஸ்டர் வர மெட்ராஸ்க்கு வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மினிஸ்டர் டெல்லிக்கு போறார். சாதாரண ஒரு மினிஸ்டர் போறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் அங்க டெல்லியில யார் வரவேற்பாங்க? தமிழ்நாடு இல்லத்துல இங்க திமுக காரங்க, இல்ல அதிமுக காரங்க யார் இருக்காங்களோ வரவேற்பாங்க. பிரதமர் வந்து வரவேற்கணும்னாங்க முடியுமா? அங்க சுந்தரரை வரவேற்கிறதுக்கு பிரதமர் அனுப்புறார். ஏன்னா சிவபெருமான் ஜனாதிபதி, பிரதமர் நாராயணன் மகாவிஷ்ணு, அவர் தான் இந்த உலகத்தை காப்பாத்துறார். தேவலோக அரசனை இந்திரன் அனுப்புறார், போய் அவனை வரவேற்கிறதுக்கு போ அப்படிங்கிறார். அவருக்கு இன்னும் மனசு திருப்தி அடையல. மகாவிஷ்ணு பார்த்தார், விஷ்ணுக்கு வா, நீனும் போ, சுந்தரன் வரான் போய் அழைச்சிட்டு வா அப்படிங்கிறார். பிரம்மா நின்றுட்டு இருக்கா, போ பிரம்மா நீனும் போ, தேவர்கள் எல்லாரும் போங்க, சுந்தரன் வரா நீங்க பூமியில இருந்து அழைச்சிட்டு வரதுக்கு போங்க அப்படிங்கிறார். வெள்ளை யானையில வந்து அப்படி ஜம்முன்னு ஆடி சுவாதியில கைலாயத்துல இறங்கி அவர் பாடின அந்த முடித்தான் மலை பதிகத்தை வாயு கிட்ட கொடுத்து அது வந்து இங்க பூமியில கொண்டு வந்து கொடுத்தது. அப்பேற்பட்ட அற்புதமான நன்னாள் ஆடி சுவாதி நன்னாள். அதுல நம்ம குழந்தையெல்லாம் சேர்ந்து உலகத்துல ரொம்ப ஒரு அற்புத நிகழ்ச்சியாக எங்கேயும் நடக்கிறதா தெரியல, சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம் பண்ணி பார்க்கிற ஒரு நிகழ்ச்சி இங்க மட்டும்தான் நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு அற்புத நிகழ்ச்சியை உங்களோடு சேர்ந்து தரிசித்து அன்பர்களே, நான் மீண்டும் சொல்லுகின்றேன், மணிவாசகரை பற்றி சொல்லலை. மணிவாசகர் ஆவுடையார் கோயில கோயில் கட்டினார். அதுக்காக அவர் பல பட்ட கஷ்டங்கள் இருக்கு பாருங்க. அவரை வைகை மணல்ல நிறுத்தி வைக்கிறான். அவரை வந்து எவ்வளவோ துன்பங்களை கொடுக்கிறார் அந்த மன்னர். ஏன்னா அரசாங்க பணத்தை குதிரை வாங்குறதுக்காக எடுத்துட்டு போய் கோயில் கட்டிட்டாரேங்கிற கோபம். மணிவாசக பெருமான் செய்த தியாகம் தான் இன்றைக்கு திருவாசகம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. ஞானசம்பந்தரும் நாவுக்கரசும் திருமூல சுவாமியும் செய்த தியாகம் தான் தமிழ் இன்றளவும் இருக்கின்றது. நாம் கோவிலுக்கு செல்லுகின்றோம் இல்லைன்னா அந்த கோவில்லாம் இருந்திருக்காது, எல்லாம் குகைகளா மாறி இருக்கும். தமிழ் இருந்திருக்காது. ஹிந்தியும் இங்கிலீஷும் தான் தமிழ்நாட்டுல இருந்திருக்கோம். இன்னைக்கு தமிழை காப்பாத்துறதுக்கு யாரும் வேண்டாம், யாருடைய தயவும் தமிழுக்கு வேண்டாம். நாம் தேவாரம் திருவாசகங்களையும் ஆழ்வார் பிரபந்தங்களையும் ஓதினால் தமிழ் இன்னும் பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளும் நீடித்திருக்கும். அதற்கு அந்த ஆச்சாரியர்களுடைய திருவடிகளை வணங்கி அவர்களுடைய வைபவங்களை இங்கு போற்றி மகிழ்வோம் என்று சொல்லி எல்லோருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகின்றோம். திருச்சிற்றம்பலம்.